உங்கள் கண்களையும் மூளையையும் பாதுகாக்க உங்கள் திரை நேரத்தை குறைக்க 9 ஈஸி வழிகள் இதோ. மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான முதல் படி சூழ்நிலையின் நோக்கத்தை புரிந்து கொள்வதாகும். உங்கள் சாதனத்தில் சராசரியாகச் செலவிடும் நேரம், குறிப்பிட்ட பயன்பாடுகளில் நீங்கள் எவ்வளவு நேரம் செலவிட்டீர்கள், எத்தனை முறை பார்க்கிறீர்கள் என்று கவனியுங்கள். உங்கள் தொலைபேசி அல்லது சாதனத்தை கிரே ஸ்கேல் பயன்முறையில் வைப்பது உங்கள் திரையிலிருந்து அனைத்து வண்ணங்களையும் நீக்கும். இது குறைவான நேரத்தை செலவிட வைக்கும். உங்களுக்கு அதிக நோட்டிபிகேஷன் வராமல் நிறுத்தி உங்கள் போன் எப்போதும் கையில் எடுக்க வேண்டிய அவசியத்தை நிறுத்துங்கள். குடும்பத்தினருடன் சாப்பிடும்போது அல்லது நண்பர்களுடன் இருக்கும்போது போன்ற சில நேரங்களில் உங்கள் தொலைபேசியை பயன்படுத்தாமல் இருக்கலாம். முக்கியமாக தொங்கும் முன்னர் பயன்படுத்தாதீர்கள். உங்கள் தொலைபேசியில் செலவிடும் நேரத்தை குறைக்கும் போது அந்த நேரத்தை நிரப்ப வேறு ஏதாவது தேவைப்படும். எனவே நீங்கள் முயற்சிக்க விரும்பும் செயல்களை செய்யுங்கள் அல்லது ஒரு பழைய பொழுதுபோக்கை மீண்டும் மீட்டெடுங்கள். தியானம் உங்களுக்கு கவனம் செலுத்தவும் உதவுகிறது. உங்கள் மன உறுதியை அதிகரிக்க காலை நேரங்களில் தியானம் செய்ய முயற்சிக்கவும். உங்கள் போனிலேயே ஒவ்வொரு ஆப் பயன்படுத்துவதற்கான நேர வரையை நிர்ணயிக்கலாம். அப்படி வைத்து பயன்படுத்துங்கள். அப்போது கூடுதல் நேரம் செலவாவது தவிர்க்கப்படும். போனில் மனிதர்களுடன் பேசுவதை விட நேரடியாக பார்த்து பேச முயற்சி செய்து பாருங்கள். இது உங்கள் திரை நேரத்தை குறைப்பதோடு மனிதர்களுடன் உங்களை எளிமையாக இணைக்கும் பந்தங்களை உருவாக்கும்.